ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ହସ ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு நாலு பேர் வந்து தொடர்ந்து அந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆன்சர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து சாரி வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து சாரி கொடுத்துருந்தாங்க, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் நான் செகண்ட் பார்ட் அப்லோட் பண்ணி ரெண்டு வாட்டி அப்லோட் பண்ணேங்க. அது வந்து திருப்பி அப்லோடே ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துருச்சா, அதில் என்ன பார்ட் என்னன்னு தெரியல எனக்கு. சரின்னு சும்மா ஆயிட்டேன். என்னடா கையில் கட்டியிருக்கான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு கை, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, மாமியாருக்கும் வந்து உடம்பு சரியில்லாமல் அவங்களும் படுத்திருக்காங்க. எனக்கு உண்மையாகவே அவங்கள பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் அவங்கள அந்த மாதிரி பார்க்கவே முடியல. ஏன்னா அவங்களுக்கு எப்போவுமே வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகுறதே கிடையாது. அதனாலேயே அவங்களுக்கு வந்து டேப்லெட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ரெண்டு டேப்லெட்ஸும் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் எனக்கு கொடுத்துருந்த இருமல் சிரப் வந்து அவங்களுக்கு கொடுத்தேன். இப்போ வந்து படுத்திருக்காங்க. அப்படி கம்மி ஆகலை அப்படின்னா நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் கம்மி ஆக மாட்டேங்குது, நீங்கள் வந்து ப்ரைவேட்லேயே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி எந்திரிச்சு பார்க்குறேன், முடிஞ்சால் பார்க்கலாம், இல்லை அப்படின்னா வந்து ஃபோன் நழுவிக்கிட்டே வருது, இல்லை அப்படின்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடவுள்கிட்ட எல்லாருமே வேண்டிக்கோங்க, மாமியாருக்கு வந்து எந்த ஒரு இது இல்லாமல் ஃபீவர் எல்லாமே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருங்க, அந்த பூஜை வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு ஐயர் ஆகிறதுக்கான முழு முழு ஓட எஃபெக்ட்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ தான் வந்து ஐயர் வந்து பூஜை பண்ண முடியும். இந்த இங்கேருந்து இந்த மாதிரி கயிறு போடுவாங்க, உங்களுக்கு தெரியும். பூஜை பண்ணும் பூஜாரி வந்து அவங்கள வந்து நோட் பண்ணுங்க, அவங்க வந்து இந்த மாதிரி கயிறு போட்டிருப்பாங்க. அதை என்ன சொல்லுவாங்க பியூர் தமிழில் எனக்கு தெரியாது. அது வந்து ஒடியால வந்து போய்த்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பூஜை தான் பண்ணியிருப்பாங்க. அது பண்ணால் மட்டும்தான் அவன் வந்து பெரியவனா ஆனா அப்படின்னா பூஜாரியாக ஆக முடியும். அது பண்ணல அப்படின்னா பூசாரியாக ஆக முடியாது. ஸோ அதனால தான் அதுக்கான ஃபங்க்ஷன் தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே காட்டன் சாரீஸ் தான் யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்பீங்க. எப்போவே வந்து இங்கே வந்து காட்டன் சாரீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் தலையில் முக்காடு போடுவாங்கன்றதுக்காகவும் லென்த்தாக வந்து பேச ஆரம்பித்தேன்னா இந்த மாதிரி இரும்பலாக வருது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, காட்டன் சாரீஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா தலையில் முக்காடு போடுறதுக்கும் ஆகட்டும், இப்போ வந்து வெயில் காலமாகட்டும் குளிர்காலமாகட்டும் தாங்குற ஒரு நல்ல ஒரு உடம்புக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு சாரீனா அது வந்து காட்டன் சாரீஸ் மட்டும்தான். அந்த காட்டன் சாரீஸ்க்கு ஈக்குவலாக வேறு எதுவுமே வராது. முன்னாடி எல்லாமே நான் வந்து காட்டன் சாரீ பார்த்தாவே எனக்கு சுத்தமாக பிடிக்காம தான் இருக்கும். ரொம்ப கோவப்படுவேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட, என்ன இந்த மாதிரி எல்லாமே எனக்கு சாரீஸ் எல்லாமே கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் காட்டன் சாரீ அப்படின்றது வந்து யாருமே உடுத்தவும் மாட்டோம், அது பிடிக்கவும் பிடிக்காது அந்த அளவுக்கு. எனக்கு சுத்தமாகவே பிடிக்க பிடிக்காது. ஏன்னா என் அம்மா வந்து தினந்தமும் வந்து அந்த சில்க்கு அந்த மாதிரி தான், சில்க்கு சாரீஸ் மட்டும்தான் வேர் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது எனக்கு அது பார்த்து பார்த்து பழகிட்டு திடீர்னு வந்து இங்கே இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அதுவும் இல்லாமல் ப்ளவுஸ், ரெடிமேட் ப்ளவுஸும் கிடச்சிடும், அது நம்மளுக்கு ஃபிட்டிங்காகவும் இருக்காது, நம்ம எவ்வளோ ஃபிட்டிங் பண்ணாலும். அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ நானே என் வீட்டில் மிஷினை வச்சுருந்தாலுமே கிளாத் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இது பண்ணுறேன். மற்றபடி இங்கே வந்து காட்டன் சாரீஸ் தான் எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. பட் வேறு எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா மட்டும் கொஞ்சம் ஃபேன்சியாக கொஞ்சம் கிராண்டாக ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க. நான் யூஸ் பண்ண மாதிரி நேற்று வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண பார்த்தீங்களா அந்த மாதிரி. மற்றபடி இங்கே வந்து அந்த அளவுக்கு வந்து சில்க் சாரீஸ் எல்லாமே அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. Full and full cotton sarees மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து சாரீஸ் பார்த்துடலாம். நம்ம முதல்ல வந்து சாரீ பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, ப்ளீஸ் சிஸ்டர் சின்ன பையனை பார்க்காம ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று ஈவினிங் வந்து நான் வந்து வந்திருந்தேன். அவன் என்ன சேட்டை பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே, அவங்க என்ன சாரீ அனுப்பிச்சிருந்தாங்கன்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து மாமியாருக்காக தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து மாமியாருக்காக. இந்த லுங்கி வந்து அப்பாவுக்காக கொடுத்துருக்காங்க. இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல. அதுக்கப்புறம் எனக்கு கொடுத்த சாரீஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்க. பிங்க் கலர் ப்ளவுஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்கர்ட் வந்து ரெட் கலர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது பிங்க் பிங்காக இருக்குது, பட் இது ரெட் கலர். அதுக்கப்புறம் வந்து பிங்க்கு ப்ளூ காம்பினேஷன் வந்து ஒரு சாரீ கொடுத்துருந்தாங்க. ஸ்டோன் மாதிரி தான், பட் இது வந்து ஸ்டோன் கிடையாது, அது வேறு மாதிரி இருக்குது. தூரத்தில் பார்க்கும்போது ஸ்டோன் மாதிரி தான் இருக்கும், பட் இது ஸ்டோன் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து முந்தானையில் வந்து இந்த மாதிரி குஞ்சம்னு சொல்லுவோம், குச்சுன்னு கூட சொல்லுவோம், இந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி இருக்குது இது? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சாரியும் நல்லா இருந்துச்சு. என் கலருக்கு நல்லா சூட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
ஓகே, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து அந்த குட்டி பையனோட ஃபங்க்ஷனுக்கு வந்து போக போகிறோம். இன்றைக்கி வந்து 21 டே அவனோட பூஜை பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப கிராண்டெல்லாம் பண்ண மாட்டாங்க, சிம்பிளாக பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி 4 மணிக்கு மேலே தான் அங்கே கிளம்ப போகிறேன். இன்றைக்கி ஒரு வேலையாக நான் வந்து போயிருந்தேன். பட் அது வந்து எனக்கு அதை நம்பணுமா இல்லையான்னு சொல்லல, நான் உங்ககிட்ட ஓப்பனாகவே சொல்கிறேன். நான் வந்து ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆகிட்டே இருக்குது, பிரச்சனை ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வீட்டை பற்றியும் கேட்டதுக்கு ஓரளவுக்கு வந்து நல்லது தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னை பற்றியும் கேட்டிருந்தேன். போனதே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றியும் வந்து கேட்டிருப்பேன். நல்லா நீங்கள் என்னை திட்டுறது மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டே இருக்குது. என் ஹஸ்பண்டோட ஜாதகத்தையும் கொண்டுட்டு போயிருந்தோம். என்னோட ஜாதகம் இல்லை அப்படின்றதுனால என்னை இந்த கையில் பார்த்தாங்க. பார்த்துட்டு 6 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சொன்னாங்க, இந்த ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே வந்து குழந்தை நின்று அது அபார்ட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் உண்மையாகவே சத்தியமாக சொல்கிறேன், அது எப்போ உண்டாச்சு எப்போ அபார்ட் ஆச்சுன்னு எனக்கே தெரியல சுத்தமாக. ஏன்னா நான் வந்து கரெக்டான இந்த மாதம் இந்த வருஷத்தில் மட்டும்தான் கரெக்டாக பீரியட் ஆகிட்டுருக்கு. அதுக்கு போன வருஷத்தில் வந்து 20 டேஸ் 30 டேஸ்க்கு இந்த மாதிரி, 20 டேஸ் என்ன 40 டேஸ்க்கு ஒரு தடவை, 60 டேஸ்க்கு ஒரு தடவை, இந்த மாதிரி தான் ஒரு ஒரு வாட்டி 3 மாதம் வரைக்கும் நான் வந்து பீரியட் ஆகாமல் இருக்கேன். அப்போ வந்து நான் வந்து செக் பண்ணி பார்ப்பேன். பட் அதில் வந்து கோடே காட்டாது. இருந்தாலும் வந்து எல்லா இடத்துலையுமே போய் கேட்கும்போது இது ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, குழந்தை நின்று இறந்துருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது நம்புறதா நம்பாதது எனக்கு தெரியல. ஏன்னா எந்த ஒரு இதுவுமே இருக்கலை எனக்கு சொல்லப்போனால். பில்டிங் போகும்போதும் ஆகட்டும் எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்மளுக்கு தெரியும் இல்லையா நம்மளுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பட் என்னன்னு தெரியல. பட் மேபி இருக்கலாம், இல்லை அப்புறம் கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் போய் சொல்லும்போது அவங்க வந்து எனக்கு ஒரு தாவிச்சு கொடுக்குறேன், மந்திரிச்சு கொடுக்குறேன், அதை வந்து இடுப்பில் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து நாளான்னைக்கு கிளம்பிடுவார், நான் இடுப்பில் கட்டி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னொரு 6 மந்த் கழித்து நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அவங்க கையை பார்த்ததுமே எனக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இது வந்து எனக்கு வந்து பொண்ணு தான் பிறக்கணுன்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் அவங்க வந்து என்னை டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா எனக்கு வந்து பையன் பொறப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு, அழுகழுகையே வந்துடுச்சு. என்னடா இது இந்த அளவுக்கு ஆசையாக நான் வச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க என்னடா நான் புசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த அளவுக்கெல்லாம் நம்பவே மாட்டேன். பட் அதுதான் அவங்க சொல்லும்போது கொஞ்சம் உண்மை இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா என்னோடய லைஃப்பில் என்ன நடந்துச்சு பாதி விஷயம் எல்லாமே ஓப்பனாக சொன்னாங்க. ஸோ அதனால் நான் கொஞ்சம் ரெண்டு பட்சமாக இருக்கேன். நீங்கள் ப்ளீஸ் எனக்கு வந்து கிளியராக சொல்லுங்கள் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, அதை நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்ககிட்ட தான் எல்லா டிசிஷனுமே உங்கள் மேலே தான் விடுவேன். எது பாசிட்டிவாக அதிகமாக வருதோ நான் அதை எடுத்துப்பேன். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கும் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தும் பாதி பேருக்கு செட் ஆகாமல் கூட இருக்கலாம். ஆனால் அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு 80 பேர் 100 பேர் வரைக்கும் குழந்த ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனாலேயே நான் வந்து ஆர்வம் தாங்க முடியாமல் வெறித்தனமாக அப்படின்ற மாதிரி நேற்று சண்டை போட்டு ஹஸ்பண்டை வைக்காமல் காலையிலே போயிட்டு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 3 குழந்தை இருக்குது, மேபி ஒரு குழந்தை அபார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க, மேபி இன்னும் 2 குழந்தை இருக்கலாம், கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீடு வந்து எங்களுக்கு வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த வீடு வந்து வாஸ்து பிரகாரம் ஆகவே இல்லை. அதனால நான் என்ன சொன்னேன்னா, முதல்ல வீடு கட்ட முடிச்சதுக்கப்புறம் வேறு எந்த ஒரு நம்பிக்கை வேணால் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். அவரும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முடிவு வந்து என்னோட முடிவு, அது ஓகேவா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் எடுத்த முடிவு தப்பா இல்லை கரெக்டான்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் வந்து புதுசாக வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் அப்போ எந்த ஒரு டென்ஷனுமே இருக்காது. அண்ணாவுக்கு மட்டும்தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணுறது வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணி நல்லா கிராண்டாக பண்ணணும்னு நினைக்கிறோம். அவங்க வேறு யாராவது லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தால் கூட ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். என் மாமியாரே அப்படியே சொல்லிட்டாங்க, ஏன்னா பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மாமியாரோட தம்பி இன்னுமே இருக்காங்க, அவங்களுக்கு இன்னுமே கல்யாணம் ஆகலை. அவங்கள பார்த்து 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 சத்தியமாக ஒரு 10 வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இன்னுமே பொண்ணு கிடைக்கல. அப்படின்றதுனாலே மாமியார் வந்து நீ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் கூட கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்லேயே வந்து கிராண்டட் கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. அரேஞ்ச் மேரேஜ் ஆகட்டும் சரி, லவ் மேரேஜ் ஆனாலுமே அவங்களுக்கு வந்து மேரேஜ் மட்டும் கொஞ்சம் கிராண்டாக பண்ணணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கேன். ஏன்னா என்னோடய மேரேஜ் வந்து ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனாலேயே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டிசப்பாயிண்டாகவும் இருக்கும். பட் அவங்களோட மேரேஜ் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா கிராண்டாக பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. பார்க்கலாம், கடவுள் புண்ணியத்தில் வந்து எல்லாமே சரியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாருக்கும் சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதை நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரி ஓகே, வாங்க இப்போ வந்து குட்டி பையனோட சேட்டைகள் எல்லாமே வந்து பார்க்கலாம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் இவன் பண்ணும்போது அவனோட ஆக்டிங்கை பாருங்கள், முதல்ல கேளுங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
ମୁଁ ଦଉଛି। ଫଟୋ ଉଠେଇବ।
ଫଟୋ ଉଠେଇବ।
ଦେଖା, ଆ କର, ଆ କର, ଆ କର। ଏ ରହ, ଆ କରୁନୁ।
କା ମୁଁ ଟିକେ ଟିକେ ଚାଖିବିଟି, ଏତେ କାହିଁ ଦଉଛ? ମୁଁ ଟିକେ ଟିକେ ଖାଇବିଟି। ଫୋନରେ କଥା।
ଫୋନରେ କଥା। ଷ୍ଟାର୍ଟ ନା।
ଏଇଟା ଏପଟେ ବୁଲଉନୁ।
ଏପଟେ ବୁଲୁ, ଫଟୋ ଉଠୁଛି, ଏପଟେ ବୁଲୁ।
ତାଙ୍କ ଘରୁ ପଠେଇଲେ ଖାଲି କ'ଣ କହିବା? Black salt. ହୁଁ। ମୁଁ ସିଲେଇ କରିବି ବା।
ମିଛରେ।
ସତରେ। ବଗିଗଲ, କ'ଣ କରିବା କହିଲୁ?
ଉଠିଲୁ ବୋଲ, ଶୋଇ ପଡ଼େ। ଖାଇବି, ମତେ ଦଉନାହାନ୍ତି ପୁରା ଖାଇବାକୁ, ମତେ ଖାଇବାକୁ ଦଉନାହାନ୍ତି।
ତତେ ଖାଇବାକୁ ଦଉନାହାନ୍ତି?
ନାହାନ୍ତି, ପାଟି କର।
କକାକୁ ଖାଇବାକୁ ଦଉ।
ମୁଁ ଦେବିନି।
କଣ କହୁଛି, ଦେବିନି?
ଦବୁନି।
କଣ କହୁଛି, ମତେ ଦବନି ଖାଇବାକୁ?
ମତେ
ଗୀତ ବୋଲି, ଗୀତ ବୋଲି ସବୁ କକା ତ ପୁଅ ପୁଅ ବା ପୁଅକୁ ଗୀତ ବୋଲୁଛନ୍ତି।
ଇଲୁ ଇଲୁ ଇଲୁ।
ଦିଦି।
ତୋ ପୁଅକୁ ଟିକେ ଶୁଆଇ ଦେଲୁନୁ ଗୀତ ବୋଲିକିରି।
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினச்சிருக்கேன். எந்த மாதிரி வீடியோ இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல அப்படின்னா, அவன் வந்து அங்கே டைரெக்டாக எப்படி பேசுவான், எப்படி நடந்துப்பான் அப்படின்றத வந்து நீங்கள் மிஸ் பண்ணிவிடுவீங்க. வாய்ஸ் ஓவர் வந்து ஃபுல்லாகவே நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனாலே நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. அந்த டைரெக்டாகவே நீங்கள் இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி பையனோட சேட்டைகளை பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாய் எல்லாருக்கும்.